beyond i want to reach any things. i reach within a second i have that type of capability in my life I have, I have only one thing in my mind i can speak i can i can that is my answer for any questions any other questions because i want to go for my life uh, what are your dreams in the future i already finished my i already finished my future because i um, I, had to, I, had, I have two. I have two. Both are married. I have a granddaughter, I'm six months old. I don't have any. What do you say that uh, any future plan? I have only one plan. So I, I have. to achieve. I have to achieve something in this IT. I have to show who who am I? Who am I, Mister? a great Jackie Chan film. I think you sorry, Who am I? That is only in mind. I want to adjust something in this YT. I want to prove who am I am. To, to my relationship, not in the YT family. I went to already, I reached a lot of things in my YT family, but family definitely I show one day they will come and follow my leg, mine him in my hand. So so many people have ignored me. So many people had a, had a legs together in my hand. So uh, something I invested somewhere I lost uh, many amount so I don't say that so definitely come on somewhere some people very good to chat with you uh, thanks for your wonderful energy yes yeah. only one thing I got that's energy that's all uh, the things I don't have money I mean I have only energy to speak that's all uh, I don't have energy in my body I got energy only in my mouth that's the main thing is I don't have in this bottom this I don't have anything the upper things I got everything. கமல் ஐயா சொல்லுவாங்க கடவுள் இருந்தா நல்லா இருக்கும் அந்த மாதிரி தான் என்னோட கேரக்டர் வந்து மை காட் இஸ் ஃபர்ஸ்ட் கோட் இஸ் மை மதர் நெக்ஸ்ட் கோர்ட் இஸ் மை அன்னி ஆஃப்டர் தட் மை காட் இஸ் மை திஸ் அன்னி அம்மாக்கப்புறம் அன்னி அண்ணி வாங்க ஸோ அக்கா தங்கச்சி எனக்கு கிடையாது ஸோ எனக்கு ஒன்னே ஒன்றா எங்கள் அண்ணி தான் என்னை தூக்கி வளர்த்துது என்னோடய ஆறு வயசுல ஏழு வயசுல என்னை தூக்கியில் எங்கள் அண்ணி தான் எங்கள் அம்மாக்கப்புறம் எங்கள் அண்ணி அதுதான் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி ஆனால் இப்போதைக்கு எங்கள் அண்ணி இருக்காங்க ஆனால் அவங்க அன்னி மாதிரி இல்லை அன்னி அன்னிய மாதிரி இல்லை ஸோ வென் ஹேட் அ மணி பஞ்சுமா யூ கால் மீ பிகாஸ் மெனி பீப்பிள் மனி எவ்ரி படி பிஹேண்ட் வித் மீன் ஐ டோன் ஹவ் மணி எவ்ரி படி ஃபாலோ ஒன் பர்சன் டுடே மை கைட் நைஸ் மை கைட்னஸ் மீன்ஸ் ஒன்லி மைசுமா ஐ கிரேட்ஃபுல் டு எவ்ரிபடி இட்வேஸ் ஐ லவ் வைச்சுமா ரியலி ஐ லவ் யூ ஐ லவ் இன் சொல்லுவேன் எங்கள் அம்மா வச்சிருக்கேன் ரியலி ஐ கெட்டிங் எஸ் ரியலி ஐ கிரேட் ஃபுல் டு யுவர் மை லவ் ரியலி ஆஃப்டர் மை மதர் யுவர் மை மதர் அதாவது நீங்கள் வயிற்றில்தான் இருப்பீங்க நம்ம நேரில் சந்திச்சு கிடையாது வீட்டில் மீட் பண்ணியிருப்போம் எங்கள் கண்ணியை நான் அந்த மாதிரி பார்த்தாங்க அதுக்கப்புறம் நான் சம்பாதிக்க எப்படினாலே சுற்றுனாங்க இப்போ எனக்கு பணம் இல்லை நீ யாரும் கேட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுங்களா உங்களுக்கு ஐ இன்ஸ்பிரேஷன் வித் சிஸ்டர் ஆல்வேஸ் எஸ் ஆல்வேஸ் ஐ ஷூ சேர் எவ்ரிபடி நான் எழுது ஒன்றே வந்து இவன் நம்ம அத்திக அத்திகை அந்த ஏனென்றே அம்மாக்கு சமான் செப்புதான் உடனே தள்ளி தள்ளி தள்ளினா அது தள்ளினா தங்கச்சின்னு சொல்றாங்க அம்மாக்கு சாமானும் வேற பாபி பாபின்னா வந்து அன்னைக்கு சாமானும் இதுக்கு அப்புறம் வேற லாங்குவேஜ் பேசணுமா சொல்லுவோம் அந்த லாங்குவேஜ் பேசி சொல்லிடுவேன் எனக்கு நான் ரொம்ப இதாகிடுவேன் ஸோ எந்த அளவுக்கு நான் ஊக்கமா கொடுத்தது ஒரே ஒரு எங்க அண்ணிக்கு அப்புறம் ஐ மீன் எங்க அம்மாக்கு அப்புறம் அண்ணி இப்போதைக்கு அண்ணி இல்ல இருக்காங்க பட் அந்த அளவுக்கு இல்ல பட் என்னோட அம்மா என்னோட அண்ணி சாலை எங்க அம்மா கூட இல்ல இப்போதைக்கு அக்கா அண்ணி அம்மா எங்க வயிற்றும்மா தான் நாளைக்கு நான் வயிற்றுல வெளியே போனா கூட நான் வயிற்றுமா நான் விட்டுக் கொடுக்கவே மாட்டேன் இது ரியாலிட்டிஸ் அது மாதிரி சொல்ல கூட பப்ளிக்ல சொல்ல வச்சுட்டாங்க சில பேரு இதுதான் உண்மை அவ்வளவுதான் நீங்க நம்ம நாம விட்டா விடுங்க இங்க இதுதான் பேசிட்டு இருக்கு இப்ப இங்கிட்ட பேசுறது பேசி இந்த வந்து இங்க தந்து இங்க இப்பத்தி பேசி இங்க தந்து ஐ லவ் ஹஜ்மான் லவ்யூ ஐ லவ்யூ ல